உன்னால நான் எல்லா வேலையும் விட்டு வர்றேன். நான் கேட்ட 6 அம்சம் மட்டும் அந்த பொண்ணுக்கு இல்ல, உன்னை அடிச்சே கொன்னுடுவேன்.
அங்க பாருங்கண்ணே.
வணக்கம் தோழர்.
ரெட் பிக்ஸ் நேயர்களுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய திராவிட தெலுங்கு தேசம் கட்சியின் சார்பிலே வணக்கங்க.
பாடுவா, உன்னை இங்க வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கல, எதுக்குடா வந்த?
இனிமேல் உங்க கால் கடியில நாயா கிடப்பேன்.
கால் கடியில உட்கார்ந்து கடிச்சு வச்சுட்டு போலான்னா நான் ஒரிஜினல் நாயை சேர்த்தாலும் சேர்ப்பேன், ஒன்ன சேர்க்க மாட்டேன். போடா.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டியினுடைய நிறுவன தலைவர் வந்து வீராரெட்டிங்க.
ரொம்ப அடக்கம் இல்ல.
ஊருக்குள்ள ரெண்டு பேரும் பைத்தியக்காரன் சொல்லியிருக்கான், ஒன்னா பாப்போம்.
உங்களோட கட்சி தெலுங்கு திராவிட தெலுங்கு தேசம் தான். அவர் வந்து தமிழ் தேசியம் பேசுறவரு. இப்ப இந்த சின்னத்தை வச்சுட்டு அந்த கருத்தியலை கொச்சைப்படுத்தலாம்ல.
உன்னை இங்கேயே கண்டந்துண்டமா வெட்டி போட்டுட்டு நான் பாட்டு போயிட்டே இருப்பேன்.
மாப்பிள பிள்ளைடன் மூத்திரம் பெஞ்சுட்டு
யூரின் மட்டும் இல்ல, மோஷனே போயிருப்பான்.
இல்லை, கொச்சைப்படுத்தலான்னு சொல்லி எதிர்நிலையில் இருக்கக்கூடிய அவங்க எடுத்துக்கலாங்க தவிர எங்களுக்கு கொச்சைப்படுத்தணுன்ற நோக்கமெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஏப்பா அப்படி கூட்டி பிடிக்கிற?
என்னடே, ரேடியோவே இல்லாத ஒரு ஊர்ல பிறந்து என்ன பேச்சு என்ன பீத்தலு பீசுனாரி பயல.
எத்தனை தொகுதியில் போட்டி போட போறீங்க?
நாங்கள் வந்து 10 பாராளுமன்ற தொகுதியில் போட்டிடுறோங்க. தமிழ்நாட்டில் 10 பாராளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக வந்துங்க கிளம்புறங்க போகிறோங்க.
இந்த பேச்சல நான் கேட்கணுமா? அது வந்து
இப்ப நீங்க பேசுறது தெலுங்கு தேசியம் தானே?
ஆமாங்க, எங்களுடைய ஐடியாலஜியே தெலுங்கு தேசியம் தான்.
சுப்பையா, இது கொஞ்சம் ஒதுக்குப்புறமா எங்கேயாவது கூட்டிட்டு போங்க.
சரிங்க மேடம். ஆமா ப்ளீஸ், நீ இத ஒதுக்குப்புறமா கூட்டிட்டு போ.
இப்ப நீங்க அங்க வந்து சீமானுக்கு எதிராக தானே செயல்பட போறீங்க?
இருக்கலாம், சீமானுக்கு எதிரான்னு சொல்லி அவங்க எடுத்துக்கினாலும் அதுல எங்களுக்கு மாறுபட்டு
இல்ல இல்ல, அவர் தமிழ் தேசியம் பேசுறாரு, நீங்க தெலுங்கு தேசியம்.
ஆமா, நாங்க தெலுங்கு தேசியம் தாங்க. ஆமா, நாங்க தெலுங்கு தேசியம் தாங்க.
அவங்களுடைய சின்னத்தை ரொம்ப கவர்டா ரொம்ப குறுக்கு வழியில போய் பறிச்சுட்டு வந்துட்டு அந்த கட்சி பேசுவது தமிழ் தேசியம், நீங்க பேசுவது தெலுங்கு தேசியம்.
நாம் தமிழர் கட்சி பேசுவது வந்து தமிழ் தேசியம் இல்ல, தமிழ் தூய தமிழ் தேசியம் எல்லாம் இல்லைங்க. குறுகல்வாத இனவாத இனக்கிளர்ச்சியை முன்னெடுக்கின்ற தமிழ் தேசியம் தாங்க.
சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்கூடாது, குனி வச்சு அடிக்க. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா? வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாயே.
எந்த இடத்திலும் நீ வந்து என்னுடைய தோழன், நீ வந்து என்னுடைய சகோதரன், தெலுங்கு பேசுறியா என்னுடைய சகோதரன், மலையாளம் பேசுறியா என்னுடைய சகோதரன், வா எல்லாம் ஒன்னா இருப்போம். ஆட்சி அதிகாரத்தில் மட்டும் தமிழர்கள் இருக்கட்டும்.
இப்படி எங்கேயாவது சீமான் சொல்லியிருக்காருங்களா?
பல இடங்களில் சொல்லியிருக்காரு.
எல்லாரும் வாருங்கள், ஒரு தாய் பிள்ளைகளாக கூடி வாழுவோம். ஆனால் எங்கள் தாய் நிலத்தை நாங்கள் தான் ஆளுவோம். வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு.
இவன் மூத்திரத்தை குடி, அப்ப கூட உனக்கு புத்தி வராது.
தெலுங்கர்கள் வந்து வந்தேரி தெலுங்கர்கள், வந்தேரி வடுகர்கள்.
நல்லா தானே சொல்லிக்காரு, அப்புறம் இதை வரவேறுங்க
இப்படின்னு சொல்லிட்டுங்க.
அது வந்து உண்மை இல்லையா அது?
விடுதலை பெற்ற காலத்திலிருந்தே பெரும்பாலான தமிழ்நாடுன்ற பேரை வச்சுட்டு தெலுங்கர்களும் மலையாளிகளும் கன்னடம் பேசுபவர்களும் தான் இங்க வந்து ஆட்சி செஞ்சிட்டு இருக்காங்க.
சரி.
டேய், என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குனிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா?
இப்ப இது தமிழ்நாடுன்னு பேர் வச்சுட்டு ஏன்டா நம்ம வந்து ஒரு முறை கூட ஒரு முதலமைச்சர் ஆக முடியலையே அப்படின்ற கேள்விதான் அவருடையது.
சார் ஆயிருக்காங்களே. இப்போ கிட்டத்தட்ட
அது சரியா தானே இருக்கு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சுதந்திர இந்தியாவுக்கு பிறகு வந்து தமிழ்நாட்டில் எந்த தமிழர்களும் முதலமைச்சர் ஆகலைங்களா? இருக்காங்க இல்லையா?
காமராஜரை தவிர, அதான் அவரை தவிர
காமராசர் இல்லைங்களா?
ஆஹா, இவனை எப்படியாச்சும் சமாதானப்படுத்துவான்.
இருந்தார் இல்லைங்களா?
யாரெல்லாம்? எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி, இவங்கெல்லாம் இதுதானே ஆர்குமெண்ட்.
சரிங்க சரிங்க.
என் நெத்திய நல்லா பாருங்க, இதுல கேனப்பைய அப்படின்னு எழுதியிருக்கா? இல்ல. அப்ப நான் என்ன இழிச்ச வாயனாடா?
நீங்கள் எப்படிங்க வந்து தமிழர்கள் மட்டுமே வாக்களிச்சா வந்து இங்கே ஒரு தமிழர்கள் முதல்வர் ஆயிட முடியுங்களா?
கேரளாவில் என்னைக்காவது தமிழர்களை ஒரு தமிழன் சீஃப் மினிஸ்டராக இருக்கணும், ஆந்திராவில் ஒரு தமிழன் சீஃப் மினிஸ்டராக இருக்கணும், கர்நாடகாவில் ஒரு தமிழன் சீஃப் மினிஸ்டராக இருக்கணும்.
இல்ல இல்ல.
இது மாதிரி எந்த ரொம்ப குறைந்த அளவு ஒருத்தர் தான் வைங்களேன், ஒருத்தரை தாண்டி மற்ற எந்த தமிழர்களும் தமிழ் முதலமைச்சராக ஆக முடியலைன்ற ஆதங்கம் தானே இது.
ஏண்டா அடிக்கிற? என்னடா நினைச்சிட்டு இருக்கிற? வெட்டி கொன்னு போடுவான் படுவா.
தமிழ்நாடு என்ற ஒரு பெயர்னாலே வந்து இது வந்து தமிழர் பூமின்னு சொல்கிறாங்க பாருங்க, இது தப்பான போக்குங்க.
ஆமா, தமிழர் பூமி தானே இது.
இது தமிழர் பூமி என்று இது திராவிட பூமி சார்.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா?
நீங்கள் இந்தியாவுடைய ஆகப்பெரும் இரண்டாவது மொழி பேசுகின்ற தெலுங்கு மக்கள் நாங்கள்.
இருந்துட்டு போ.
பெரும்பான்மை வந்து ஆள வேண்டும்னு சொன்னீங்க, அதுதான் நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரோங்க. எப்படி யார் பெரும்பான்மை? இந்தியாவினுடைய ஆக பெரும்பான்மை தெலுங்கு மொழி சார்ந்த நாங்கள்.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
ஏன்னா சீமானுடைய ஐடியாலஜி போல தமிழ்நாடை வந்துங்க மற்றொரு வந்து தேசிய நாடாக அவர் வந்து மாற்றி அமைச்சுக்கிட்டோம்.
இப்படி கேட்கணும்,
நீங்க புத்திமதி புண்ணாக்கு சொல்லுவீங்க, அதை நான் கேட்கணும்.
அதானே ஏற்க
சாகிறது ஏற்கதான்.
தமிழ்நாடு என்பது எங்களுடைய ஆதிக்குடி மண்.
ஏய் டக்கால்ட்டியா, உனக்கு இலை போட சொன்னது நானு, இப்ப எனக்கே உல வைக்கிறியா? அதாயா உன்னை வீடு வீட்டுக்கு விரட்டி விரட்டி அடிக்கிறேன்.
அந்த ஆதிக்குடி மண்ணில் வந்து நாங்கள் தெலுங்கு சார்ந்தவர்கள் வந்து தொடர்ச்சியாக ஆட்சி செய்வது எங்கள் அதிகாரம், இது எங்கள் உரிமை, எங்கள் போக்கு.
இல்ல, கடைசியா இது மக்களாட்சி, மக்கள் முடிவு பண்ணுவாங்க.
ஆமாங்க.
ஆனா ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கைகள் இருக்கு.
சீமானுடைய ஐடியாலஜி தாங்க எங்களுடைய ஐடியாலஜின்னு சொல்லி ஒரு பக்கம் எடுத்துக்கலாம்.
போடா சிகரெட் கீழே கீழே போடா. சார், என் கஸ்டமர் மேல கை வைக்காதீங்க. சரி, கால் வைக்கிறேன். இவன் ஒரு கஸ்டமரா?
அவர் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கும் போது நாங்கள் வந்து தெலுங்கு தேசிய அரசியலை முன்னெடுக்கிறோங்க.
படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன். படுக்க வைங்க. ரொம்ப அம்சமா இருக்கிற உன்னை வீட்லயும் சேர்க்க மாட்டாங்க, ஊருக்குள்ளேயும் சேர்க்க மாட்டாங்க, நாய் கண்டா விடவே விடாது.
ஆனா நீங்க
இது யாருக்கான வந்து இழப்பு என்பதை நீங்க
எடுக்க வேண்டிய இடம் வந்து ஆந்திரா இல்லைன்னா தெலுங்கானா.
இல்ல, இது
தமிழ்நாட்டுல வந்து தெலுங்கு தேசிய அரசியல் அப்படின்னும் போது தானே பிரச்சனை.
ஏண்டா எடுக்கிறது பிச்சை, பேசுறது ஏகத்தாளமா ஏகத்தாளமா பேசுற.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 700 ஆண்டுகளுக்கு மேற்பட்டு வந்தாங்க நாங்கள் இந்த மண்ணில் வாழ்றோங்க. இல்லை,
I understand. நீங்களும் இந்த மண்ணின் பூர்வ குடிகளே. அதே அளவில் அதை விட ஒரு படி தாண்டி தமிழர்களுக்கும் அது தேவைப்படுதுல்ல.
ஏண்டா இப்படி திருடி பொழைக்கிறிய?
மரியாதை மரியாதை.
உனக்கு என்னடா மரியாதை?
அம்மா,
நீ என் சகோதரன்.
ஆமாங்க.
வாழலாம் எல்லாம், ஆள்வது மட்டும் நாங்களாக இருக்கணும். அவ்வளவுதான் அவருடைய ஆர்குமெண்ட். ரொம்ப அக்செப்ட் பண்ணிட்டு போயிட வேண்டியது.
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க. நாங்க என்னென்னமோ பிளான் பண்ணி வந்தோம், இப்ப பாதியிலே போக வேண்டியதா இருக்கு.
நீ ஊருக்கு கிளம்பு. நீ ஊருக்கு கிளம்புன்னு
என்ன சகல, நான் இங்க தானே படுக்க மாட்டேன்னு சொன்னேன், மொட்டை மாடியில படுக்க மாட்டேன்னு சொன்னேன்.
இதுதான் வந்து நாங்களும் பேசுறோங்க. இந்தியாவின் ஆக பெரும் சமூகம் நாங்கள், நாங்கள் ஆளக்கூடாதா?
அப்படியே கண்ணை புடிங்கி தின்னு முடியும். முகரே பாரு, முகரே.
இந்தியாவை ஆளுகின்றோம். இந்தியாவினுடைய ஒரு அண்டை மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டையும் ஆண்டுட்டு தானே வரேங்க.
இவனுங்கள மாதிரி ஆளுங்க இவனுங்களெல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் மறக்காம லைக் போட்டுடுங்க. வரட்டா மாம் வீடுற.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி, பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.